தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம்பெடுத்திருக்கின்றன. நேற்றைக்கு சென்னை பெரியார் திடல் நடிகவேள் எம் ஆர் ராதா மன்றத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது தாக்குதலை கண்டித்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் இருந்தாலும் நம்மை கீழ்ஜாதிக்காரர்களாக பார்ப்பதுதான் ஸநாதனம் என்றும், செருப்பு வீசும் சனாதனவாதிகள் கடவுள்தான் செருப்பை வீச சொன்னார், சனாதனத்திற்கும் சமூக நீதிக்கும் இடையிலான போர் என்றும், சனாதனத்திற்கு எதிராக பேசக்கூடாது என்பதற்காகவே இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் dravidar kazhagap தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்களும் கண்டன உரையாற்றியிருக்கிறார். அதற்கான செய்திதான் இன்றைய விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. தோழர்கள் அதனை கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சபரிமலையை தொடர்ந்து வைக்கம் மகாதேவர் கோவிலிலும் முப்பத்தோரு பவுன் தங்கம் காணாமல் போனது அம்பலமாகியிருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் இந்தியர்கள் ஜப்பான் செல்ல விசா வழங்கப்படும் என்று ஜப்பானிற்கான துணை தூதர் தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டு முதல் ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலங்களை ஒன்றிய அரசு புறக்கணிப்பதாக பிரியங்கா காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புத்தாக்கத்துக்கான உத்வேகம், கிராம நகர்ப்புற வீடு கட்டும் திட்டம் ஆகியவற்றின் பயன்பாடு குறித்து மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட நான்கு அறிக்கைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் திட்டக்குழு துணைத் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலான குழுவினர் அளித்துள்ளனர். திராவிட மாடல் அரசின் காலை உணவு திட்டம் பள்ளி மாணவர்களின் வருகையை அதிகரித்துள்ளது. மேலும் ஊட்டச்சத்து குறைபாடு தொடர்பான பிரச்சனைகளின் காரணமாக அவர்களின் மருத்துவமனை வருகை கிராமப்புறங்களில் அறுபத்தெட்டு சதவீதம் மற்றும் நகர்ப்புறங்களில் எண்பது சதவீதம் குறைந்துள்ளது என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இங்கிலாந்தில் பேசும் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார்.
பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் திறன்மிகு தானியங்கி குடிநீர் வழங்கும் இயந்திரத்தின் பயன்பாட்டினை சென்னை பெருநகர மாநகராட்சியின் மேயர் பிரியா ராஜன் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்திருக்கிறார். தந்தை பெரியார் இயற்றிய அறிவு சுடர்தான் திராவிட மாடலின் கல்வி முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக உள்ளது என்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் தெற்காசிய மன்றத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அவரது உரை முழுவதுமாக இன்றைய விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக புதிய அணையை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசு, கேரள பாதுகாப்பு பிரிகேட் போன்ற அமைப்புகள் மூலமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்று மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். கேரள அரசின் இச்சதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு முறியடிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த வார துக்ளக்கில் வெளிவந்துள்ள இரண்டு கார்ட்டூன்கள் வன்முறையை தூண்டும் வகையில் வெளிவந்திருக்கிறது. இதனால் துக்ளக் மீது சட்டம் பாயுமா என்று மின்சாரம் மிக தெளிவான ஒரு கட்டுரையை இன்றைக்கு எட்டாம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறது. சங்கிகளின் ஒழுக்கத்தை பற்றியதான ஒரு செய்தி. அகில இந்திய இந்து மகாசபாவின் தலைவராக தன்னை ஸ்ரீ என்று அழைத்து கொள்ளும் கந்தன் என்பவர் போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோடம்பாக்கத்தில் உறவினர் வீட்டில் தங்கியிருந்த பெற்றோரை இழந்த பதிமூணு வயது சிறுமியை கிழக்கு கடற்சாலையில் உள்ள சொகுசு பங்களாவில் அழைத்து சென்று இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ என்ற கந்தன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு அந்த சிறுமியின் அத்தனை அத்தையும் உடந்தையாக இருக்கிறார். சிறுமி அளித்த புகாரின் பேரில் தியாகராய நகர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கோடம்பாக்கம் ஸ்ரீ என்ற கந்தனையும் மற்றும் அச்சிறுமியின் அத்தை ஆகிய இருவரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். சிறுமியின் அத்தை கைபேசியை காவல்துறையினர் பறிமுதல் செய்து ஆய்வு செய்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட கந்தனின் மீது ஏற்கனவே நில அபகரிப்பு வழக்கு ஒன்று இருந்து மேலும் ஆட்கடத்தல் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த நில அபகரிப்பு வழக்கு என்பது இந்து சமய அறநிலைய துறைக்கு கீழ் உள்ள நிலமானது. பல ஆண்டுகளாக அந்த நிலத்தை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அதில் கட்டடம் கட்டி அனுபவித்து வந்தவர் தான் இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ. திராவிட மாடல் அரசின் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து சமயம் அறநிலைத்துறையின் அமைச்சராக இருந்த பி கே சேகர் பாபு ஆகியோரின் தலைமையில் சட்ட போராட்டம் நடத்தி அந்த நிலத்தை மீட்டு அந்த அந்த வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டவர். மேலும் ஒரு வீட்டினை போலி பத்திரம் பதிவு செய்தது, அவர்களை கொலை மிரட்டல் விடுத்ததன் காரணமாகவும் அவர் வ கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த இந்து மகா சபையின் தலைவராக இருக்கும் கோடம்பாக்கம் ஸ்ரீதான் இப்பொழுது பதிமூணு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தில் மேலும் பல இந்து அமைப்பினரைச் சேர்ந்த பிரமுகர்கள் சிக்குவார்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நாள் இந்நாள் இன்று ஏவுகணையின் நாயகன் என்று போற்றக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள். அப்துல் கலாம் அவர்கள் அக்டோபர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று ராமேஸ்வரத்தில் எளிய tamil குடும்பத்தில் பிறந்தவர். இந்தியாவின் அறிவியல் ஆய்வாளர்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் ஏவுகணை படைக்க முக்கிய காரணமாக இருந்தவர். கிராமப்புறங்களில் மேம்பாட்டுக்காக அவர் உருவாக்கிய திட்டம் புறா, providing urban amenities of the rural areas என்று சொல்லக்கூடிய புறா என்பதாகும். அதே பார்வைதான் தந்தை பெரியாரால் பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்டிருந்ததையும் அதை பெரியார் மணியம்மை பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதலே செய்து வருவதையும் பார்த்து மகிழ்ந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபது அன்று பெரியார் புறா என்றே அதற்கு பெயரிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவரது பிறந்த நாளில் அப்துல் கலாம் அவர்களின் விண்வெளி ஆய்வுக்கான பங்களிப்பை நினைவு கூர்ந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உத்வேகமாக இருந்த அவரின் கனவுகளை நிறைவேற்ற உறுதியேற்கும் நாளாக இன்றைய அவரது பிறந்த நாள் போற்றப்படுகிறது. மேலும் பல்வேறு செய்திகளை பார்த்திடவும் ஆசிரியரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள், குழந்தைகளுக்கான காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு பிரச்சார பாடல்கள் ஆகியவைகளை பார்த்திட Periyar Vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.